வெள்ளிக்கிழமை எப்போதுமே டியூட்டியே இருக்காது. இன்றைக்கி மத்தியானமே டியூட்டி வந்துருச்சு. இப்போ எங்கே கிளம்பி போய்க்கிருக்கோம்னா மட்டன் தான் வாங்க போய்கிட்டு இருக்கோம். நேராக ப்ரெஸ் மட்டன் வாங்கிட்டு நேராக இஸ்ராவில் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய ஓனரோட பையன் பார்த்தீங்கன்னா இஸ்ராவில் பார்ட்டி வைக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி தான் ப்ரெஸ் மட்டன் வாங்க போய்கிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமைனால அந்தளவு ரோட்டில் கூட்டமும் இல்லை. வெள்ளிக்கிழமை சவுதி அரேபியாவில் லீவு டைம்னால அந்தளவு டிராஃபிக்கே இல்லை ரோட்டில். நார்மல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே ரொம்ப பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆகுது மத்தியானம். ஸோ வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. மூன்றரை மணிக்கு அறுபது டிகிரியாக இருக்கும். வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் இங்கே ஓட்டவே முடியாது. நம்ம ஊருக்கும் இங்கும் மட்டன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபது ரியாலு. நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். ஸோ இங்கே பக்கத்தில் தான் இருக்குது மட்டன் கடன். நேராக போய் மட்டன் வாங்கிட்டு நேராக இஸ்ராக்கு போயிட வேண்டியதான். நார்மலாகவே சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் டைம் ஆயிரும். ஏன்னா ரியாத் வந்து ரொம்ப பெரிய சிட்டி. இங்கே டிராஃபிக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணுன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வெள்ளிக்கிழமை லீவு டைம். அதனால் ரோடு ஃபுல்லாகவே ஃப்ரீடம் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் போ வண்டியில் போகும்போது சீட் பெல்ட் பார்த்தீங்கன்னா மறக்காமல் போட்டு போகணும். இந்த ரோட்டில் சீட் பெல்ட் கேமராலாம் நிறையா இருக்குது. வெள்ளிக்கிழமைனால மேக்ஸிமம் சாப்பிட்டு மத்தியானம் தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஃப்ரெண்டோடு எங்கேயும் போகணுன்னா கிளம்பி போவாங்க. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கடைக்கு போயிடலாம். நான் சவுதி அரேபியாவுக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு எனக்கு எங்கே போகணும் எங்கே வரணுன்னே தெரியாது. சின்ன சின்ன ஏரியாவுக்கு போக கூட வழி தெரியாது. அப்படியே எனக்கு பழகிருச்சு. பழக பழக அப்படியே ரூட்டும் படிச்சிடலாம் சவுதியில். நம்ம சவுதிக்கு டிரைவர் வேலைக்கு வரும்போது நமக்கு அதிகபட்சம் லொக்கேஷன் மட்டும் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். நான் லொக்கேஷன் பார்த்து எல்லா ஏரியாவுக்கும் போயிடலாம். அதை மாதிரி திரும்பவும் வந்துடலாம். இவங்க நம்ம புதுசாக வந்தோடனே நம்மகிட்ட கேட்குற மொதல் விஷயமே உனக்கு லொக்கேஷன் பார்த்து வண்டி ஓட்ட தெரியுமான்னு தான் கேட்பாங்க. ஸோ நம்மளும் அதுக்கு நம்ம வண்டிலாம் ஓட்ட தெரியும், லொக்கேஷன் பார்த்து போக தெரிஞ்சால் போதும். ஈஸி தான். நம்ம ஆறே மாதத்தில் ரூட் எல்லாமே நம்ம சீக்கிரமாகவே படிச்சிடலாம். நம்ம புதுசாக வெளிநாட்டுக்கு வரும்போது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வருவோம், வெளிநாடுலாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு. பட் இங்கே வந்து பார்த்தா இதுதான் வெளிநாடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் நமக்கு இருக்கும். அதே மாதிரி இங்கே அரபி கற்றுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி அரபியும் கற்றுக்கலாம் சவுதிக்கு வந்தால். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துட்டோம் மட்டன் வாங்குறதுக்கு. ஸோ நம்ம வீட்டில் எப்போ எந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டன் வாங்கினாலும் இந்த கடையில் தான் வாங்குவோம். இந்த கடையில் மட்டனும் கிடைக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா மட்டன் மந்தி இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வந்தோடனே பார்த்துட்டீங்கன்னா ஓனருக்கு கால் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அவங்க என்ன வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் மட்டன்லாம் கட் பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். இது எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சுன்னா மட்டன் கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோவோ ஆறு கிலோவோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி எண்பது ரியால் வந்துச்சு. நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் வரும். பட் இங்கே ப்ரைஸ் அதிகம்தான். இப்போ மட்டனை வாங்கிட்டு நேராக இஸ்திரா கிளம்பிட்டோம். ஸோ இஸ்திராவில் கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது தான். ஸோ இங்கே என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் நைட்டு தான் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த இதுவும் நம்ம மட்டனும் பார்த்தீங்கன்னா நைட்டு சமைக்கிறதுக்கு தான். நான் சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வரும்போதும் பார்த்தீங்கன்னா எனக்கு அரபியே தெரியாது. சாப்பாட்டுக்கு கூட என்ன சொல்லணும் அப்படின்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு போக போக பழகிடுச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாலாம் அந்தளவு அரபி தெரியாது. அவங்க பேசுறது சொல்கிறது எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிடுவேன். அதுவும் ஃபியூலண்டாக இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே பேசும்போது ரொம்ப ஃபியூலண்டாக பேசுவாங்க. அப்போ அதெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னே புரிஞ்சுக்கிடவே முடியாது. ஒரு சில சின்ன சின்ன வார்த்தைகள் தான் புரிஞ்சுக்கிட முடியும். அது போக அவங்க வீட்டில் எதுவும் திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, வெளியே போக சொல்கிறாங்க, நம்மகிட்ட சொல்லும்போது அது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி அரபி கற்றுக்கிறதும் ரொம்ப நம்ம புதுசாக வரும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும், இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது, ரைட்டில் போகிறது, லெஃப்ட்டில் போகிறது, இதெல்லாம் கற்றுக்கிட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சவுதி அரேபியா ரொம்பவே டெவலப் ஆயிருச்சு. சவுதி அரேபியா பழைய மாதிரியே இல்லை, அரபி வேணும்னு இல்லை. முதல்ல இருந்த சவுதிக்கும் இப்போ இருந்த சவுதிக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. முதல்ல வந்து கண்டிப்பாக அரபி தெரிஞ்சிருக்கணும். அப்படி அரபி தெரியலனா ரொம்ப கஷ்டம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷும் தெரியும். ஸோ கொஞ்சம் நமக்கு பேசிக் இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும். ஸோ அவங்க சொல்கிறதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கும் வீட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நமக்கு வீட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணும்போது நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு ஃபோன் பேசுறதுக்கு, ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசுறதுக்குலாம் நிறைய டைம் கிடைக்கும். ஸோ கம்பெனிக்குள்ளெல்லாம் போனால் மொபைலே எடுக்க முடியாது. ஸோ சம்டைம் ஃபோன் பேசவே முடியாது. வீட்டுக்கு ஒர்க்கு முடிஞ்சால் தான் பேச. நம்ம எங்கே டியூட்டிக்கு போனாலுமே நம்ம மேடத்தை இறக்கி விட்டுட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டயத்தில் வேணால் வீட்டுக்கு ஃபோன் பேசிக்கலாம், மொபைல் பார்த்துக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் இந்த மாதிரி. ஆனால் வெயிட்டிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா உடனே வர மாட்டாங்க. குறைஞ்சது நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் இந்த மாதிரி வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம போவேலே பார்த்தீங்கன்னா வண்டியில் நான் ஸ்நாக்ஸு, தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவேன். முடிஞ்சால் சாப்பாடு கூட நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ராக்கு வந்துட்டோம். ஸோ இஸ்ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறது வந்து நம்ம ஊர்க்காரங்க தான் இங்கே குக்காக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரூம் பார்த்தீங்கன்னா இதான் அவங்க ரூமு. இது வந்து கண்டெய்னர் ரூமு. ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ரூம் கட்டி கொடுப்பாங்க. இது வந்து கண்டெய்னர் ரூமு. ஸோ கண்டெய்னராக இருக்கும். இந்த ரூமை வந்து எங்கேனாலும் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்ததுமே நமக்கு ஒரு க்ரீன் டீலாம் போட்டு தந்தாங்க. ஸோ அதையும் குடிச்சிட்டு ஸோ இன்னும் இஸ்ராக்கு வந்து சமைக்கிறதுக்கு சாமான் வேறு கஃபில் வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க சமைக்கிறவங்களை கூப்பிட்டுட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு அவங்களுக்கு சாமான் இன்னும் வாங்கி கொடுக்கணும். அவங்க போட்டு தந்த க்ரீன் டீயையும் குடிச்சிட்டு நேராக சூப்பர் மார்க்கெட் கிளம்பியாச்சு. நம்ம இஸ்ராக்கு பேக்கிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு புதுசாக வேறு இருந்துச்சு. இந்த சூப்பர் மார்க்கெட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நேராக நம்ம ஹுக்கையும் கூப்பிட்டு நேராக அங்கே வந்துட்டேன். ஸோ இப்போ அவங்க சமைக்கிறதுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு நேராக அவங்கள இஸ்ராவில் விட்டு நம்ம ரூமுக்கு கிளம்பிடலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ ட்ரோலியை எடுத்துகிட்டு நம்ம இஸ்ராக்கு என்ன திங்ஸ்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ மேக்ஸிமம் இஸ்ராவில் ஒர்க் பண்ணுறது வந்து நமக்கு வீக்லி தான் டியூட்டி இருக்கும். வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாள் தான் டியூட்டி இருக்கும் இவங்களுக்கு. ஸோ என்ன வியாழன் வெள்ளி அவங்க வருவாங்க, வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சமைக்க சொல்லுவாங்க. ஸோ சமைச்சு நைட்டு சாப்பிட்டு போவாங்க. இந்த வியாழன் வெள்ளி மட்டும் இவங்க சமைச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வேலை இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி டைமில் நைட்டு சோறு தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதாவது மந்தி மந்தி மட்டன் மந்தி, மட்டன் சோறு, மட்டன் பிரியாணி, அப்புறம் ஃபிஷ் பிரியாணி, இந்த மாதிரி நைட்டு அதிக அளவு சோறு சாப்பிடுவாங்க. நம்ம நைட்டு இப்போ எங்கேயாவது பார்ட்டினா நைட்டு நம்ம சோறு சாப்பிட மாட்டோம், மத்தியானம் தான் நம்ம சோறு சாப்பிடுவோம். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இவங்க நைட்டு இந்த மாதிரி பார்ட்டினா சோறுலாம் சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்படி சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எல்லா பார்ட்டிலையும் இந்த பெப்சி செவனப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த பெப்சி செவனப்பு, அதுக்கப்புறம் லெமன் மோருன்னு சொல்லுவோம்ல, இது மூணும் எல்லா பார்ட்டிலையும் சாப்பாடில் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக எடுத்துக்கிடுவாங்க. ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா இப்போ திங்ஸ் வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள், அதுக்கப்புறம் ரைஸு, கொஞ்சம் மசாலா சாமான் தான் வாங்கணும். அதை வாங்கிட்டு இப்போ ரூமுக்கு கிளம்பிடலாம். இந்த சூப்பர் மார்க்கெட்டை இப்போ புதுசாக இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ரொம்பவே ஆஃபர்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க பாருங்கள். இப்போ நம்ம ஊருக்கும் இங்கேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எந்த டைம்னாலும் போய் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்க முடியாது. இப்போ காலையில் மட்டும்தான் போக முடியும். இப்போ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போனாலும் நமக்கு பிடிச்ச காய்கறி எல்லா திங்ஸுமே வாங்கிக்கலாம். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஓப்பனில் இருக்கும். நம்ம ஊரில் கூட நம்ம கொஞ்சம் வெஜிடபிள் காய்கறி இதெல்லாம் ஒரு சில நேரம் ஸ்டாக்கு கிடைக்காது, நம்ம நினச்சது கிடைக்காது. பட் சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நம்ம வருஷத்தில் எப்போனாலும் நமக்கு பிடிச்சதை பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நம்ம ஊரில் கிடைக்காது இங்கே கிடைக்கும்.